Welcome to Success Together Academy. நான் உங்கள் ஷைலு. இந்திய அரசியலமைப்பு சட்டம், அதை பத்தி தான் நம்ம இன்னைக்கு கிளாஸ்ல பார்க்க போறோம். நம்ம வாழ்ற நம்ம வீட்டிலேயே ஏகப்பட்ட சட்டங்கள் இருக்கு, ஒழுங்குமுறைகள் இருக்கு. அதெல்லாம் பின்பற்றி தான் நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ நம்ம வாழ்ற இந்தியா நாட்டை நிர்வாகம் பண்றதுக்கு எவ்வளோ சட்டங்களும் நெறிகளும் தேவைப்படும்னு நீங்களே யோசிச்சுக்கோங்க. எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்களை உங்களுக்கு புரியும்படி சொல்றேன். வாங்க இன்னைக்கு கிளாஸ்க்குள்ள போலாம். அதாவது பல மதங்கள், பல மொழிகள், பல இனங்கள் மற்றும் பல பண்பாடுகளை சேர்ந்த மக்கள் வாழ்ற நம்ம நாட்டுல எல்லாருமே சமத்துவமா நிர்வகிக்கிறது வலுவான மற்றும் தெளிவான சட்டங்களும் வழிமுறைகளும் தான் வேணும். அதை தான் அரசியலமைப்பு சட்டம் அப்படின்னு சொல்றாங்க. முதலாவதா குடியரசு தினம் அப்படின்னா என்ன? எதுக்காக நம்ம குடியரசு தினம் கொண்டாடணும்னு தெரியுமா? நம்ம அரசியலமைப்பு சட்டம் 1950வது வருஷத்துல ஜனவரி மாசம் 26வது நாள்ல தாங்க நடைமுறைக்கு வந்துச்சு. அதனாலதான் நம்ம குடியரசு தினமே கொண்டாடுறோம். ஆனா அந்த நாள்ல நம்மளோட அரசியலமைப்பு திட்டம் நடைமுறைக்கு வந்ததுக்கு இன்னும் வேறு பல சில காரணங்களும் இருக்குங்க. முக்கியமா 1929வது வருஷத்துல லாகூர்ல கூடிய காங்கிரஸ் மாநாட்டுல முழு சுயராஜ்யத்தை, அதாவது பூர்ணா ஸ்வராஜ் அப்படின்னு கூட அதை சொல்லிக்கலாம், அந்த முழு சுயராஜ்யத்தை அடையிற முழுக்கம் வந்துட்டு வளப்பெற்று அதுக்கப்புறம் தான் 1930வது வருஷத்துல ஜனவரி 26வது நாள் அன்னைக்குதான் முழு சுதந்திர நாளா கொண்டாடப்பட்டிருக்கு. அது நாளடைவுல அப்படியே சுதந்திர நாளா மாறிடுச்சு. சரிங்களா? இப்போ அரசியலமைப்பு சட்டம்னா என்னன்னு பார்க்கலாம். அரசியலமைப்பு சட்டம்னா என்ன? இதை நாம தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நான் சில கேள்விகளை கேட்கிறேன். முதல் கேள்வி, நீங்க உங்க வீட்டுல ஏதாவது விதிகளை பின்பற்றிருக்கீங்களா? ஆமா, வீட்டுல இருக்கிற விதிமுறைகளை நம்ம பின்பற்றினாதான் நல்ல லைஃப நம்ம வாழ முடியும். ரெண்டாவது கேள்வி, அதே மாதிரி பொது இடத்துல ஏதாவது விதிகளை பின்பற்றுவோமா? கண்டிப்பா ஆமா. ஏன்னா மத்தவங்கனால நமக்கு எந்த தொந்தரவும் வரக்கூடாது, நம்மனால மத்தவங்களுக்கும் எந்த தொந்தரவும் வந்துடக்கூடாது. அதுக்காக தான் பப்ளிக் ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனை நம்ம ஃபாலோ பண்ணணும்.
சரிங்களா? நீங்க சொல்லுங்க, நம்மளை யாராவது சில விதிகளை கடைபிடிக்க சொன்னா இல்ல கடைபிடிக்க சொல்லி கட்டாயப்படுத்துனா எப்படி இருக்கும்? கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கும். அதே நமக்கான விதிகளை நம்மளே உருவாக்கி பின்பற்றும் போது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கும் இல்லைங்களா? அதே மாதிரிதான் அரசமைப்பு சட்டம்ன்றது ஒரு நாட்டோட தேவையான சில அடிப்படை விதிகள் மற்றும் கொள்கைகள் இதெல்லாம் ஆவணப்படுத்தி அதனோட நம்ம நாட்டோட குடிமக்களோட உரிமைகள், கடமைகள் மற்றும் செயல்பாடுகளை வரையறுக்குது. அதனோட ஹெல்ப்ல தான் அந்த நாட்டை ஆளப்படுது. சரிங்களா? இப்போ இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல என்னெல்லாம் இருக்கு, என்னெல்லாம் இடம் பெற்றிருக்கு அப்படின்னு நம்ம ஒன்னொன்னா பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பு சட்டம் தான் நம்ம நாட்டோட உயர்ந்தபட்ச சட்டமா கருதப்படுது. அதனோட அடிப்படையில தான் அரசியல் கொள்கைகளை வரையறுக்குது. கட்டமைப்புகள், வழிமுறைகள் மற்றும் அதிகாரங்கள் இதெல்லாம் ஒண்ணு கூடுது. அரசு நிறுவனங்களோட கடமைகளை பட்டியலிடுறது, குடிமக்களோட அடிப்படை உரிமைகள் மற்றும் கடமைகளை நிர்ணயம் செய்யறது, வழிகாட்டு நெறிமுறைகளை வழங்குறது, இது எல்லாமே ஒரு நாட்டோட ஒட்டுமொத்த கட்டமைப்பை நமக்கு கொடுக்குதுன்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். அப்போ இதுக்கான ஆரம்ப கட்ட பணிகள் எல்லாம் எப்ப தொடங்கியிருக்கும்னு நினைக்கிறீங்க? அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குறத நோக்கத்துல இந்தியாவுல பல்வேறு பகுதிகளை அரசியல் கட்சிகளை சேர்ந்த 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் அப்படிங்கிற ஒரு அமைப்பு 1946வது வருஷத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. புரிஞ்சுக்கோங்க, அரசமைப்பு சட்டத்தை உருவாக்குற நோக்கத்துல இந்தியாவுல பல்வேறு பகுதிகளை, சரிங்களா, நிறைய இடங்கள்ல அரசியல் கட்சிகளை சேர்ந்த 389 உறுப்பினர்களை கொண்ட இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் என்ற அமைப்பு வந்துட்டு 1946வது வருஷத்துல உருவாக்கப்பட்டிருக்கு. அதனோட தலைவரா முனைவர் ராஜேந்திர பிரசாத் அப்படிங்கிறவர் தான் வந்துட்டு தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாரு. வேறு யாரெல்லாம் இந்த அமைப்புல இடம் பெற்றிருக்கிறாங்க அப்படின்னு நம்ம பார்க்கலாம். ஜவஹர்லால் நேரு, சர்தார் வல்லபாய் பட்டேல், அதுல ஆலோசகரா PN Rao அப்படிங்கிறவர் வந்துட்டு நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறாருங்க. இந்த குழுவோட முதல் கூட்டம் வந்துட்டு 1946வது வருஷத்துல டிசம்பர் மாசம் 9ஆம் தேதி வந்துட்டு நடைபெற்றிருக்கு. அப்போதான் அரசமைப்பு சட்டத்தை பத்தி எழுதுற வேலைகளையும் தொடங்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அரசமைப்பு சட்டத்தை பத்தி சும்மா ஓவரலா வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணிருக்கிறாங்க. பட் அத முதல் கூட்டம் 1946வது வருஷத்துல டிசம்பர் 9வது தேதியில நடைபெற்றிருக்கும் போதுதான் அந்த அரசமைப்பு சட்டத்தை பத்தி எழுதுற வேலைகளை தொடங்கியிருக்கிறாங்க.
அண்ணல் அம்பேத்கர் தான் இந்திய அரசமைப்பு சட்டத்தோட தந்தை அப்படின்னு சொல்லப்படுறாரு. அப்போ இந்திய அரசமைப்பு சட்டத்தோட தந்தை யாரு அப்படின்னு கேட்டா என்ன நம்ம பதில் சொல்லணும்? அண்ணல் அம்பேத்கர் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. சரி, எதனோட அடிப்படையை வச்சு இந்த சட்டத்தெல்லாம் வந்துட்டு நம்ம எழுதியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கலாம். அதாவது இந்த குழுவில் இருக்கிறவங்க எல்லாம் வந்துட்டு இங்கிலாந்து, அமெரிக்கா, அன்றைய சோவியத் ரஷ்யா, பிரான்ஸ், சுவிட்சர்லாந்து உட்பட 60 நாடுகளோட அரசமைப்பு சட்டங்கள் எல்லாத்தையுமே வந்துட்டு நல்லா படிச்சு அதை நல்லா தெரிஞ்சுக்கிட்டு அதுல இருந்து சிறப்பான பகுதிகளை, அதாவது ஆல்ரெடி இவ்வளோ நாட்டுல இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டங்கள்லாம் எப்படி இருந்திருக்கு, என்ன எப்படி பண்ணிருக்கிறாங்கிறதெல்லாம் படிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுலயும் சிறப்பான பகுதிகளா வந்துட்டு எல்லாம் எடுத்து அதை முன்மாதிரியா வச்சுதாங்க நம்மளோட அரசமைப்பு சட்டத்தை வந்துட்டு உருவாக்கி இருக்கிறாங்க. எடுத்த உடனே ஏதோ ஒண்ணு எழுதல. ஸோ இவ்வளோ ரெஃபரன்ஸ் வந்துட்டு அவங்க பண்ணியிருக்கிறாங்க. 60 நாடுகள்ல இருக்கக்கூடிய அரசமைப்பு சட்டங்களை எல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் நம்மளோட அரசமைப்பு சட்டத்தை பத்தி எழுதியிருக்கிறாங்க. ஒரே டைம்ல இதெல்லாம் எழுதியிருக்கிறாங்களா அப்படின்னு கூட நம்மளுக்கு டவுட் வரும். கண்டிப்பா எழுதியிருக்க முடியாது. ஸோ அவங்க எழுத ஸ்டார்ட் பண்ணும்போது 60 நாடுகள்ல இருக்கக்கூடிய சட்ட அமைப்பை பத்தி எல்லாம் நல்லா படிச்சு தெரிஞ்சுதான் வந்துட்டு அவங்க ஒரு கன்க்ளூஷனுக்கே கொண்டு வந்திருக்காங்க, நம்ம அரசமைப்பு சட்டம் இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு. அதை அவங்க எழுதி முடிக்கிறதுக்கு 2 வருஷம் 11 மாசம் 18 நாட்கள் இதெல்லாம் கடந்து 1949வது வருஷத்துல நவம்பர் 26வது நாள் தாங்க அவங்க முழுமையான அரசமைப்பு சட்டம் தயாரிக்கப்பட்டிருக்காங்க. இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் அப்படிங்கிறதா வந்துட்டு நம்மளோட அரசமைப்பு சட்டத்தை அன்னைக்கு வந்துட்டு அக்செப்ட் பண்ணிருக்கிறாங்க. நம்மளோட அரசமைப்பு சட்டத்தை எப்போ யார் அக்செப்ட் பண்ணாங்க அப்படின்னு கேட்டாங்கன்னா இந்திய அரசமைப்பு நிர்ணய மன்றம் அவங்க தான் அதை அக்செப்ட் பண்ணிருக்காங்க. எவ்வளவு செலவாயிருக்கும் இந்த அரசமைப்பு சட்டம் வந்துட்டு உருவாகிறதுக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா சுமார் 64 லட்சம் வந்துட்டு செலவாயிருக்கும் அப்படின்னு கருதப்படுது. சரிங்களா? நம்ம அரசமைப்பு சட்டத்தோட நோக்கம் தான் என்ன? இது நம்ம நாட்டுல வாழ்ற ஒவ்வொரு இந்தியருக்குமான நீதி, தன் செயலுரிமை, சமத்துவத்தை உறுதி செய்வதோடு சகோதரத்துவத்தையும் வந்துட்டு வலியுறுத்துறது தான் வந்துட்டு நம்ம அரசமைப்பு சட்டத்தோட முக்கியமான நோக்கம் அப்படின்னு கூட நம்ம சொல்லிக்கலாம். நம்மளோட அடிப்படை உரிமைகள்லாம் என்னென்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
முதல் வந்துட்டு சம உரிமை, ரெண்டாவது சுதந்திரமாக செயல்படுற உரிமை, மூணாவது சுரண்டலுக்கு எதிரான உரிமை, நான்காவது சுதந்திர சமய உரிமை, ஐந்தாவது கலாச்சார மற்றும் கல்வி பெறும் உரிமை, ஆறாவது சட்ட தீர்வு பெறும் உரிமை. இது எல்லாமே தாங்க நம்மளோட அடிப்படையான உரிமைகளா கருதப்படுது. சில முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். மக்களாட்சினா என்ன நினைக்கிறீங்க? அது ஒண்ணும் இல்ல, மக்களால் மக்களுக்காக நடத்தப்படுற ஒரு அரசு முறையைத்தான் நம்ம மக்களாட்சி அப்படின்னு சொல்லணும். வரைவு குழு அப்படின்னா என்ன? அரசமைப்பு சட்ட வரைவை உருவாக்க அமைக்கப்படும் ஒரு குழு தாங்க வரைவு குழு. முகப்புரிமை அப்படின்னா என்ன? இந்திய அரசமைப்பு சட்டத்தோட அறிமுகம், அதை தான் வந்துட்டு முகப்புரிமை அப்படின்னு சொல்றாங்க. மதச்சார்பின்மை அப்படின்னா என்ன? எல்லா மதத்தை சார்ந்தவங்களும் சமமா நடத்தப்படுறதா வந்துட்டு மத சார்பின்மை அப்படின்னு சொல்றாங்க. சமத்துவம் அப்படின்னா என்ன? அனைத்து மக்களுமே சமத்துவ பொருளாதார நிலை மற்றும் சமத்துவ வாய்ப்பு கொடுக்கறது, அதுதான் சமத்துவம். இறையாண்மை அப்படின்னா என்ன? அரசமைப்பு சட்டம் இந்திய மக்களுக்கு வழங்கப்பட்டு இருக்கிற ஒரு முழு அதிகாரம் அப்படின்னு கூட சொல்லிக்கலாம். அதைத்தான் இறையாண்மை அப்படின்னு சொல்றாங்க. இப்போ நான் சில கேள்விகளை கேட்கிறேன். அரசமைப்பு தினம் கொண்டாடப்படும் நாள் எது? அதுதான் முதல் கேள்வி. இரண்டாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்தை எந்த ஆண்டு அரசியல் நிர்ணய சபை ஏற்றுக்கொள்ளப்பட்டது? மூன்றாவது கேள்வி, அரசமைப்பு சட்டத்துல இப்ப வரைக்கும் எவ்வளவு சட்ட திருத்தங்கள் செய்யப்பட்டு இருக்கு? சரிங்களா? இந்த கேள்விக்கான பதில்களை நீங்க தான் பார்த்துட்டு வரணும். இன்னைக்கு பார்த்த கிளாஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். இன்னொரு கிளாஸ்ல வேற ஒரு டாபிக்ல உங்களை வந்து பார்க்குறேன். நன்றி, வணக்கம்.